ஸோ பிக் பாஸ் சண்டே எபிசோடில் என்னென்ன நிகழ்வுலாம் நடக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். குறிப்பாக வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவும் ஜாக்லினும் விட்டு வைக்கல, இன்றைக்கும் போட்டு பொல பொல பொலன்னு பொலன்னு எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து சேவிங் ஆர்டர் இதெல்லாத்தையும் சில விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டீங்க. நீங்கள் லைக் போட்டால் தாங்க எனக்கு சேனலுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன்லேயும் இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நமக்கு சாட்டர்டே எபிசோடில் வந்து 2 பேரை சேவ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி சேவ் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் நடக்கல. ஸோ ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யாவை போட்டு அடி அடின்னு பின்னிட்டு ஒரு பக்கம் சேவ் பண்ணிட்டாங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து ஆறுதல் பரிசு கொடுத்த மாதிரி சேவ் பண்ணிட்டாங்க. அடுத்த சேவிங் ஒன்று நடந்திருக்கு, ஒரு 3 பேரை சேவ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்ததாக ஒரு 3 பேர் சேவ் பண்ணியிருக்காங்க. அந்த 3 பேரோட நேம் நான் அப்புறம் சொல்கிறேன். அந்த 3 பேர் சேவ் பண்ணியிருக்காங்க. ஓகே, 3 பேர் சேவ் பண்ணதுக்கப்புறம் 12 பேரில் 5 பேர் சேவ் பண்ணிட்டு 7 பேர் டேஞ்சர் ஜோன் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏதோ ஒரு கேம் மாதிரி ஒரு வச்சு இதை வச்சு எலிமினேட் பண்ணியிருக்காங்க. ஹாட் சீட்டில் 7 பேர், அதில் நீங்கள் எதிர்பார்க்காத பல நபர்கள் ஹாட் சீட்டில் உட்கார வச்சிருக்காங்க. அதெல்லாம் கேட்டால் நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆயிருவீங்க, அது அப்புறம் பேச சொல்கிறேன். இது ஒன்று. அடுத்து ரோஸ்டிங் சம்பவத்துக்கு வரணும். ரோஸ்டிங் சம்பவம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்விகள் இருந்தது. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், சௌந்தர்யாவோட இஷ்யூஸில் வந்து மார்க்கிங் சில விஷயங்கள் வந்து அந்த நாய் மாதிரிலாம் கத்திட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓ ஓ ஓ ஓன்ற மாதிரி மஞ்சரி பேசும்போது பல விஷயங்கள்லாம் நடந்ததுல. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போட்டு போட்டுன்னு அடிச்சிருக்கார் சௌந்தர்யா அவர்கள், கிழிச்சு தொங்க விட்டுருக்கார் விஜய் சேதுபதி. ஏன்னா சௌந்தர்யா அது பண்ணது தப்பு. அந்த இடத்துலயே ஜாக்லின் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாத. ஐ மீன் ஜாக்லின் சிரிச்சிருப்பாங்க, அந்த இடத்துல சிரிச்சே இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் ஆஷா வந்து ஜாக்லின் சொல்லியிருக்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணாத மச்சான், இதெல்லாம் இது பண்ண சொன்னாங்க. பட் அது சிரிக்காம சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் வேல்யூவாக இருந்திருக்கும். ஸோ அந்த ரீதியில் வேற மாதிரி ரோஸ்ட் வந்து சௌந்தர்யாவுக்கு நடந்திருக்கு. ஆல்ரெடி சாட்டர்டே எபிசோடும் ரோஸ்ட்டு, சண்டே எபிசோடும் ரோஸ்டா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. பட் எனிவே தேவை தான், அதை மாற்றிக்கிட்டோம். ஒரு மோல்டிங் ப்ராசஸில் ரெடி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறது நமக்கு நல்லதுன்னு நான் பார்க்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் ரோஸ்ட் விழுந்திருக்கு. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சரி இஷ்யூவில் மஞ்சரிக்கு எதிராக அவங்க பண்ணாங்களே அந்த விதமான ரோஸ்ட்டு. ஜாக்லின் எந்த ரோஸ்ட் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவோட இஷ்யூவில் அந்த அப்பா மேட்ரு வந்திருக்கும் போல. தர்ஷிகா வந்து பேச, நான் அப்படி தான் பேசுவேன், என்னடி உனக்கு அந்த பைத்தியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா வீடா அப்படின்னு கேட்டாங்கல்ல, அந்த ஒரு இஷ்யூமே டிபேட்டாக வந்து நடந்து அதுலேயும் ஜாக்லினை போட்டு செய் செய் செய்ன்னு செஞ்சிருக்காரு. ஸோ விஜய் சேதுபதி சார், ஜாக்லினுக்கு என்ன இதுவா என்ன, தொடர்ந்து 9 வாரமாக உங்ககிட்ட வாங்கி வாங்கி பழையாச்சு. இதன் மூலிமா அவங்களுக்கு பூஸ்ட் தான் ஏறுமே தவிர்த்து எனக்கு இதெல்லாம் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வாரமும் ஒருத்தர் டாக் அடிச்சுக்கிட்டே இருந்து டார்கெட்டே பண்ணிருந்தா அவங்களுக்கான வேவ்ஸ் மேலே ஏற தான் செய்யுமே தவிர்த்து இறங்கவே இறங்காது. ஸோ அந்த கேட்டகரியில் இந்த 2 இஷ்யூ அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு தகவல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் கேப்டன்சியை அட்ரஸ் பண்ணி ஆகணும், கேப்டன்சியை பற்றி பேசியே ஆகணும். ஸோ அந்த கேட்டகரியில் ஜெஃப்ரியோட கேப்டன்சியுமே டிபேட்டுக்கு நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து ஜெஃப்ரிக்கு ஒரு பெரிய பாராட்டுகள் கிடைச்சதாக தான் தகவலுன்னு நான் பார்க்குறேன். ஓகே, பாராட்டுகள் கிடைச்சிருக்குன்றதான் சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து உன் பேட்சை நீ எதுக்குடா எடுக்க போகிற ஜெஃப்ரி, அடுத்தவங்க தானே உன் பேட்சை எடுக்கணும், நீ ஏன் எடுக்க போறன்ற மாதிரி ஜெஃப்ரிக்கு ஆதரவாக பல விஷயங்கள் கேட்டிருக்காரு. ஹவுஸ் மேட்ச் கூடயும் ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு. ஸோ ஹவுஸ் மேட்ச் எல்லாருமே ஜெஃப்ரிக்கு சாதகமாக தான் பேசுவாங்க, யாருமே நெகட்டிவாகவும் சொல்ல போகிறதில்ல, எதுவுமே சொல்கிறதில்ல. ஏன்னா ஜெஃப்ரிக்கான கேப்டன்சி இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா சாச்சனா வேற அசிஸ்டன்ட் கேப்டனாக இருக்காங்க இல்லையா.
அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்காம தான் இருக்கும். ஆனால் ஜெஃப்ரிக்கான கேப்டன்சி டைம் வந்து அந்த அந்த ஏஞ்சல் அண்ட் டெமில்ஸ் டாஸ்க்குன்றதால பெருசாக தெரியல. 2 நாள் அதுலேயே போயிட்டு இதில் வந்து பெருசாக இம்பாக்ட் இல்லை. ஆனால் ஒரே ஒரு சின்ன வருத்தம் ஜெஃப்ரியோட கேப்டன்சியில் என்னன்னா, சௌந்தர்யா வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணாங்களே, அதில் வந்து ஜெஃப்ரி மேலே தான் தப்பு, ரஞ்சித் மேலே தான் தப்பு இருக்கே தவிர்த்து அதை ஒழுங்காக அட்ரஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த இடத்துல வந்து என் ஃப்ரெண்டு என்கிட்டே வந்து சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கலாம்னு அவர் பேசியிருக்கலாம். பட் அந்த ஒரு சின்ன ரிமார்க் மட்டும் ஜெஃப்ரி மேலே வைக்கலான்னு எனக்கு தோணுது. ஆனால் ஜெஃப்ரி வந்து அந்த இடத்துல ஒரு கோவத்தை பார்த்தோம். ஸோ ஜெஃப்ரியும் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் எனக்கு கோவம் வரும்ன்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் செக்மெண்ட்லாம் பார்த்துருந்தோம்ல, இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எலிமினேஷனுக்கு போயிருக்காங்க. அந்த எலிமினேஷன் எப்படி நடந்திருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆனந்தி. ஸோ எல்லாருமே டபுள் எலிமினேஷன், வீட்டுக்குள்ளே ஒரு டவுட்டு கன்ஃபியூஷன்லாம் இருந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஆனந்தியை எலிமினேட் பண்ணியிருக்காங்க. ஆனந்தியை எலிமினேட் பண்ணவொடனே யாரெல்லாம் கதறி இருப்பான்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனந்தியோட எலிமினேஷனில் யாரெல்லாம் கதறிப்பாங்க? ஸோ அன்ஷிதாலாம் அந்த எலிமினேஷனை தாங்க முடியாமல் மனம் உடைந்து மனம் நொறுங்கி போனார் அப்படின்ற தகவல் ஒரு பக்கம் கிடைக்குது. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் ஜாலியாக இருந்திருக்காங்க. அப்பா ஒரு வாரம் தப்பிச்சிட்டோம், அடுத்த வாரம் நம்ம எஸ்கேப் ஆயிடலான்ற மாதிரி ஹாப்பியாக வீட்டில் இருக்கிற நாமினேஷனில் இருக்கிற எல்லா ஹவுஸ்மேட்ஸும் தப்பிச்சிட்டு இருக்க டைமில் தான் விஜய் சேதுபதி உள்ள டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாமினேஷன் இருக்குல்ல, ரெண்டாவது நாமினேஷன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லார் வயிற்றுலையும் புளியை கரைச்சிருப்பார் போல இருக்கு. அந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்ற மாதிரி சாச்சனாவோட எலிமினேஷன். சாச்சனா எப்பவுமே ஒரு வழக்கம் இருக்கு, எலிமினேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்பாங்க, இந்த வாரம் யார் எலிமினேஷன், யார் எலிமினேஷன். ஆனந்தி கிட்ட எல்லாருக்கிட்டையும் ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க, நம்ம பேர் வருமா வராதா அப்படின்ற மாதிரி ஒரு மென்டலாக ப்ரிப்பேர் ஆனாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு சாச்சனா மென்டலாக ப்ரிப்பேர் ஆகி எனிவே அவங்களுடைய ஆசை ஃப்ரீ டாஸ்கில் அவங்க அப்பாவை கூப்பிட்டு வரணும் அப்படின்றது நினச்சிட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலாக கூப்பிட்டு வர முடியாது, நீ நேரில் போய் உங்கள் அப்பாவை பார்த்துக்குமா அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதியோட அப்பாவை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிற அப்பாவை போய் சந்திக்க போகிறாங்க. இதுதான் சண்டே எபிசோடோட ஹைலைட்ஸ் மக்களே. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.